பழனியில் முருக பக்தர்கள் மாநாடு நடத்தினாங்க இல்லையா? அப்போ அதில் எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க இல்லையா? அரசியல்வாதிக்கும் ஆன்மீகம் இருக்கும்ல. இப்போ நாங்கள்லாம் போய் சாமி எங்கே போய் கும்பிட, நாங்கள் போய் சாமி கும்பிடக்கூடாதுன்னு எப்படி சொல்ல முடியும்? இதில் நான் அரசியல் அதிகம் பேசக்கூடாதுன்னு நினைக்கிறேன். நீங்கள் கேட்குறீங்க. ஏன்னா இந்த மாநாட்டு திடலுடைய முடிவுப்படியே, நாங்கள் எடுத்த முடிவுப்படியே இங்கே யாரும் அரசியல் பேசக்கூடாது அப்படின்னு தான்.
அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் வர்றீங்கல்ல, இப்ப என்ன பேசுறதுங்க?
பக்தி தான் பற்றி, ஆன்மீகம் பற்றி தான் பேசுவோம்.
மாநாட்டுல அரசியல் கிடையாது, ஒன்லி பக்தி சார்ந்து தான் பேச போறாங்க வர தலைவர்கள்.
ஆன்மீக ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கும். இன்னொன்று சொல்கிறேன், இருந்தாலும் நீங்கள் இதை கேட்டுட்டீங்க. மாண்புமிகு அறநிலைத்துறை அமைச்சர் பேசியிருக்கிறாங்க. அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, உத்தரப்பிரதேச முதலமைச்சர் கலந்து கொள்ளலாமா, அவர்களுக்கு இங்கே என்ன வேலை அப்படின்னு கேட்டிருக்காரு. அப்படி தானே?
ஆமா,
ஆனால் நீங்கள் ஒருத்தருமே அவரை போய் கேட்கவே இல்லை. அவர்களுக்கும் பக்தி இருக்குமே, அவர் அந்த நாட்டுடைய பிரஜை தானே அப்படின்னு நீங்கள் மீடியா யாருமே அவங்கள போய் பதிலுக்கு கேட்கவே மாட்டேங்கிறீங்க. கேட்டுட்டு அமைதியாக அப்படி வந்துட்டு எங்கள்கிட்ட வந்து கேட்குறீங்க. ஆந்திர துணை முதலமைச்சர் பவன் கல்யாண் அவர்கள் இதில் கலந்து கொள்ளலாமா அப்படின்னு கேட்காரு. நான் அறநிலைத்துறை அமைச்சரை பார்த்து கேட்குறேன், நீங்கள் கேட்க வேண்டிய கேள்வியை நான் கேட்குறேன். இப்போ நீங்கள் கேட்க வேண்டிய கேள்வி இப்போ நான் அவர்களை பார்த்து உங்கள் மூலமாக கேட்குறது என்னன்னா, ஆந்திராவிலேருந்து இங்கே வந்து யாரும் சாமி கும்பிடக்கூடாதான்? இதை நீங்கள் கேட்டிருக்கலாமே அவர்கிட்ட.
அவங்க சாமி கும்பிடுறத பிரச்சனையே சொல்லல. எல்லா கட்சியிலயும் முருக பக்தர்கள் இருக்காங்க. தமிழ்நாட்டுல முருகனை விரும்பாத ஆளே கிடையாது, எல்லாருக்கும் உண்டு.
சரி,
அத அரசியலுக்கு பயன்படுத்துறதுதான் பிரச்சனை அப்படின்றதுதான்.
இப்போ நாங்கள் இப்போ தேர்தல் நடக்கலை, இப்போ வரப்போது நாங்கள் இப்போ ஓட்டு கேட்கலையே, எங்கள் யார்கிட்டையும் நாங்கள் ஓட்டு ஒன்றும் கேட்கலையே.
தேர்தல் வரப்போகுதுல, இல்ல குன்றம் காக்க குமரனை காக்கங்கிறது எதை எதை குறிப்பிடுது?
குமரக்கடவுள் பக்தி ஏன்னா இந்த ஆட்சியிலிருந்து ஆன்மீகத்தை காப்பாற்ற வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கு. முதலமைச்சருக்கு பக்தி கிடையாது, முதலமைச்சருக்கு பக்தி கிடையாது.
முருகன் மாநாடு நடத்திருக்காருல அவரோட ஆட்சியில,
அது எல்லாமே இந்த மாதிரி தான். அவர் அரசியலுக்காக நடத்தினாரா அப்போ?
அவர் பக்திக்காக நடத்திருக்காரு.
சார், நீங்க எப்படி சொன்னாலும் அதிகமான கும்பாபிஷேகங்கள், குடமுழுக்கு, சீரமைப்பு பணிகள் கோயில்ல பண்ணது நாங்க தான், திமுக ஆட்சியில தான் பண்ணோம் அப்படின்லாம் அவங்க பேசுறாங்க.
ஆஹ்
இல்லை இல்லை, அதில் ஒன்றும் மாற்றுக்கிறது இல்லை. அது அவங்க ஒவ்வொருத்தருடைய கடமை. அதாவது என்னென்னா, இந்த அரசாங்கம் வந்து ஹெச்ஆர்என்சி போர்டு இருக்குது, அதில் உள்ள பணத்தெல்லாம் வந்து கோயிலுக்கு மட்டும்தான் செலவு பண்ணணும். பன்னிரெண்டு வருஷத்துக்கு ஒருக்க கும்பாபிஷேகம் பண்ணணும். இது அரசாங்கத்துடைய கடமை. இது மக்கள் ஓட்டு போட்டிருக்காங்க, அதை செய்யணும், அவ்வளோ.
சார், குறிப்பா இன்னைக்கு அதுல என்ன சொல்றாங்கன்னா, ஆஹ் பெரும்பாலும் சமஸ்கிருதத்துலதான் கோ முருகன் கோவில்கள்ல வழிபாடு பண்றாங்க, தமிழுக்கு முக்கியத்துவம் தர்றதில்ல அப்படின்லாம் பேசுனாங்க. அந்த
இல்ல உங்க உங்க மாநாட்டுல வந்து அறுபடை வீடுகள்லயும் தமிழ்ல அர்ச்சனை செய்யறதுக்கு உங்களால தீர்மானம் நிறைவேற்ற முடியுமா, அதுக்கு உத்தரவிட முடியுமா அப்படின்னு கேக்குறாங்க.
ஏன் தமிழில் அர்ச்சனை பண்ணலாம்? அதுவும் தவறு இல்லை. எல்லா கோயிலிலும் போயிருக்கு, பண்ணலாமே.
இல்ல, தீர்மானமா நிறைவேற்றுங்க மாநாட்டுல.
நீங்க வலியுறுத்தீங்களான்னு கேக்குறாங்க அந்த மாநாட்டின் வாயிலாக.
இல்லை, தமிழில் அர்ச்சனை பண்ணலாம், சொல்லலாம்.
அதில் ஒன்றும் தவறு இல்லை.
இந்த இதுல பண்ணலாம்
தமிழ் கடவுள் தானே முருகன், அதனால் அவருக்கு தமிழ்லேயே அர்ச்சனை பண்ணதில் ஒன்றும் தவறு இல்லை.
நீங்க கேட்பீங்களாங்கிறது மட்டும் தான் கேட்க.
கண்டிப்பாக கேட்கலாம். சரி, ரொம்ப இதில் ரொம்ப அரசியல் வேண்டாம், ஏன்னா
சார்.
சார், இல்ல சார், இப்போ முருகன் கோயிலுக்கு வந்து திருமாவளவன் வந்து தரிசனம் பண்ணாரு, அது எல்லாருமே வரவேற்றாங்க.
யாரையும் குறை சொன்ன மாதிரி இருக்கும்.
ஆனா வச்ச விபூதி பிரசாதத்தை அடுத்த கொஞ்ச நேரத்திலேயே அழிச்சிட்டாரு. அதை எப்படி பாக்குறீங்க?
அதை நீங்கள் அவர்கிட்ட தான் கேட்கணும். அப்போ
அதுக்கு அவர் ஒரு காரணம் சொல்றாரு, கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் நான் வச்சிருந்தேன் அப்படின்றாரு.
அரை மணி நேரம் நெத்தியில இருந்துல அப்படின்றாரு.
ஆ அப்புறம் அவ்வளோதான்.
ஆமாடா சார், இந்த மத்த முருகர் மாநாடு யார் யாரெல்லாம் வர்றாங்க, நிகழ்ச்சி நேரல் எப்படி இருக்கு?
சார். சார் இப்போ
இது வந்து இப்போ இது வரைக்கும் அந்த ஆந்திரா துணை முதலமைச்சர் பவன் கல்யாண் அவர்கள் வர்றாங்க. மற்ற எல்லா தலைவர்களும் வர்றாங்க.
சார் குறிப்பா வந்து தமிழ் கடவுள் முருகன் சொல்றீங்க, ஆனா கீழடி அகழாய்வு அறிக்கையை வெளியிட மாட்டேற வெளியிட மறுக்கிறீங்க அப்படின்லாம் பேசுறாங்க.
இல்லை, இன்னும் ஆய்வு இல்லை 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 அதில் இன்னும்
அது அரசியல் தான் நடக்குதா இல்ல அதை எப்படி பார்க்க வேண்டியிருக்கு? அந்த அமர்நாத் ராமகிருஷ்ணன் பணியிட மாற்றம் வேற சென்ட்ரல் கவர்மெண்ட் பண்ணியிருக்கு.
இல்லை, அதெல்லாம் அதுக்கு எதுவும் சம்மந்தம் கிடையாது.